Welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம எல்லாரும் சாதாரணமாக வீட்டை விட்டு வெளியே கிளம்புனாலே நல்ல நேரம் கெட்ட நேரம் அதை பார்த்து தான் வந்து வீட்டை விட்டு வெளியே கிளம்புவோம். இப்படி இருக்கிற வேலையில் தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலில் யமகண்ட நேரத்தில் சிறப்பு வழிபாடு, சிறப்பு பூஜைகள் வந்து செய்கிறாங்க. இந்த கோயில் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது, இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை திருச்சிற்றம்பலம் என்னும் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சனி பகவானோட கோயில். இந்த கோயிலில் சனி பகவான் எப்படி காட்சி தராருன்னா, ஆறு அடி எருமை மேலே ஓலைச்சுவடி, பாசக்கயிறு இதெல்லாம் வச்சுக்கிட்டு முறுக்கிய மீசையுடன் கையில கதாகியோட காட்சி தருகிறார். சுமார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே இந்த பகுதியில் வாழுற மக்களுக்கு இவர் தான் வந்து இஷ்ட தெய்வமாக காட்சி தருகிறார். அது மட்டும் இல்லாமல் யமகண்ட நேரத்தில் இந்த கோயிலில் சிறப்பு பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள் வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம், கல்யாணம், காது குத்தி, வளைகாப்பு இந்த மாதிரினா நம்மளோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அந்த பத்திரிகை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளோட குலதெய்வம் கோயிலில் காலடியில் வச்சு நம்ம வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் வந்து நம்ம பத்திரிகை வந்து வைக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருப்போம். அது மாதிரி இந்த பகுதியில் வாழுற மக்களோட சுப நிகழ்ச்சிகளுக்கு மொத மொத ஃபர்ஸ்ட் இன்விடேஷன் வந்து இந்த சனி பகவான் காலடியில் வச்சுட்டு தான் அவங்களோட ரிலேஷன், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து அதுக்கப்புறம் இன்விடேஷன் வைக்கிறது வழக்கம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுறது என்னன்னா, யாராவது உங்கள்கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க, பணம் வாங்கிட்டு இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அந்த மாதிரி வந்து வருஷக்கணக்காக உங்களுக்கு தராமல் ஏமாத்திட்டே இருக்காங்க அப்படின்னா, இந்த கோயிலில் உங்களோட பணத்தை யார் ஏமாத்துனாங்களோ உங்களோட நேம் வந்து ஒரு சீட்டில் எழுதி இந்த கோயிலில் வந்து கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏமாந்த பணம் சீக்கிரமாகவே உங்களை வந்து சேரும்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வாழறதுக்கே வந்து பயந்துட்டு இருப்பாங்க, பயந்த குணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பயந்துட்டு இருக்காங்க வந்து கல்யாண தடை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பிரச்சனை, சண்டை, கோர்ட்டு, வம்பு வழக்குகள், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் இந்த கோயிலில் வந்து தீர்வாக வந்து நிறைய பேர் வந்து வழிபட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நவகிரக தோஷம், பென்பாவ தோஷம், நட்சத்திர தோஷம், ராசி அதிபதி தோஷம், இந்த தோஷங்கள்லாம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து இந்த சாமியை கும்பிட்டுட்டு போனால் இமீடியட்டாக இந்த தோஷம்லாம் விலகி அவங்க வாழ்க்கையில பெரும் முன்னேற்றத்தை அடையிறதா சொல்றாங்க. அதனால இந்த கோயிலுக்கு வந்து இந்த சனி பகவானை பார்க்க நிறைய பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த சனி பகவானுக்கு வருஷ வருஷம் ஆடி மாசத்துல திருவிழா வந்து நடத்திடுவாங்களாம் இந்த பகுதி மக்கள். மாசி மாசத்துல மன்மத திருவிழான்னு ஒரு திருவிழாவை நடத்துவாங்களாம். இந்த சனி பகவானை எந்த டைம்ல நம்ம வழிபடணும்னா சனிக்கிழமைகள்ல யமகண்ட நேரத்துல இந்த சனி பகவான் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா சிறப்பான பலன்களை அடைய முடியும்னு சொல்றாங்க. இந்த கோயில் morning six to evening six முடியும் ஓப்பன்ல இருக்குமாம். இந்த மாதிரி உங்களை யாராவது ஏமாத்திருக்காங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது தோஷம் இருக்கு, உங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுல சிக்கல் இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, வாழ்க்கையில நிம்மதி இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு டைம் சனி பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்பந்தமான வீடியோஸ் ப்ளஸ் வந்து பொது அறிவு, ஜென்ரல் நாலேஜ் சம்பந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்கள் எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஊரோட பேர் மட்டும் டைப் பண்ணுங்க. Okay, thank you.